எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு தலைப்பை வந்து நம்ம பலருக்கும் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை, முடி உதிர்வு. இத பத்தி உங்க மூல குறிப்புகளை நான் படிச்சப்போ ஒரு துப்பறியும் கதை மாதிரி இருந்துச்சு.
அப்படியா?
ம் நாம பொதுவா ஒரு பிரச்சனைக்கு தீர்வு தேடும்போது வெளியில இருந்து தான் ஆரம்பிப்போம். என்ன ஷாம்பு, என்ன என்னன்னு. உங்க குறிப்புகளும் அப்படிதான் தொடங்குது. ஆனா போக போக நம்ம சாப்பாடு, வாழ்க்கை முறை, ஏன் நம்ம மன அழுத்தம் வரைக்கும் போய் அந்த பிரச்சனையோட உண்மையான மூல காரணத்தையே கண்டுபிடிக்குது. சோ அந்த ஆதாரங்களோட தடத்தை பிடிச்சு இந்த ஆழமான அலசல தொடங்கலாம்.
நீங்க சொன்னது ரொம்ப சரி. இது நிஜமாவே ஒரு துப்பறியும் கதை தான். ஏன்னா உங்க குறிப்புகள்ல இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அது முடிய வந்து நம்ம சும்மா அழகுபடுத்துற ஒரு பொருளா பார்க்கல.
ம்
அது நம்ம உடம்போட ஒரு பகுதியா, ஒரு உயிருள்ள அமைப்பா பாக்குது. நிறைய பேர் ஏன் தோத்து போறாங்கன்னா, அவங்க ஒரே ஒரு இடத்துல மட்டும் கவனம் செலுத்துறாங்க, அது தலைமுடி. ஆனா உங்க குறிப்புகள் சொல்றது நம்ம ஒரே நேரத்துல மூணு முனைகள்ல போரிடணும்னு.
மூணு முனைகளா?
ஆமா, சிம்பிளா சொல்லணும்னா, ஒன்னு சப்ளை லைன், அதாவது சீரான ரத்த ஓட்டம். ரெண்டாவது கட்டுமான பொருட்கள், அதாவது சரியான ஊட்டச்சத்து. மூணாவது அந்த பில்டிங்கோட அஸ்திவாரம், அதாவது ஆரோக்கியமான தலைச்சருமம்.
வாவ்!
இந்த நம்ம வேக்கம் மருண் மொத்த சிஸ்டமும் சரிஞ்சிடும்.
இந்த மூணு முனை போருங்கிற கான்செப்டே அருமையா இருக்கு. இது மொத்த பார்வையுமே மாத்துது. சரி, அப்போ அந்த முதல் அஸ்திவாரத்தையும் சப்ளை லைனையும் சரி பண்றதுல இருந்து ஆரம்பிக்கலாமா?
ம்.
உங்க குறிப்புகள்ல வீட்லயே செய்யக்கூடிய ஒரு இயற்கை எண்ணெய் பத்தி விரிவா சொல்லியிருக்காங்க.
ஆமா.
ஒரு கப் தேங்காய் எண்ணெய், ஒரு கைப்பிடி கறிவேப்பிலை, ரெண்டு நெல்லிக்காய், அப்புறம் வெந்தயம், கற்றாழை ஜெல்.
ஆமா, இந்த செய்முறை பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அறிவியல் இருக்கு. இதுல இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு குறிப்பிட்ட வேலை இருக்கு. இது ஒரு ஸ்டார் டீம் மாதிரி.
ஓஹோ.
உதாரணத்துக்கு நெல்லிக்காயில வைட்டமின் சி இருக்கு. அது ஒரு பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட். கறிவேப்பில வந்து முடியோட கருப்பு நிறத்துக்கு காரணமான மெலனினை திரும்ப கொண்டு வர உதவும். ரொம்ப முக்கியமா வெந்தயம், அது ஒரு ஃபேமஸான டிஹெச்டி தடுப்பான்.
டிஹெச்டி அது முடி உதிர்வுக்கு காரணமான ஹார்மோன் இல்லையா?
கரெக்ட். சோ இது ஏதோ தோராயமா செஞ்ச கலவை இல்ல. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு நோக்கம் இருக்கு.
இதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. சரி, ஒரு நிமிஷம், நான் ஒரு கேள்வி கேக்குறேன்.
கேளுங்க.
இந்த எண்ணெய் செய்முறையெல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனா பொருள் வாங்கணும், காய்ச்சணும், ஆற வைக்கணும், இதுக்கெல்லாம் நேரம் வேணுமே. இந்த வேகமான வாழ்க்கையில கடையில கிடைக்கிற ஒரு நல்ல இயற்கை எண்ணெயை வாங்கி பயன்படுத்தினா என்ன?
இது ரொம்ப முக்கியமான ஒரு பிராக்டிக்கலான கேள்வி. இதுக்கு ரெண்டு பதில் இருக்கு. ஒன்னு, கண்ட்ரோல். நீங்க வீட்ல செய்யும்போது என்ன சேர்க்கறீங்க, எவ்வளவு சேர்க்கறீங்கன்னு உங்க கண்ட்ரோல்ல இருக்கு.
ம் சரி.
கடையில வாங்குறதுல முக்கியமான மூலப்பொருட்கள்னு கொஞ்சமா சேர்த்துட்டு மீதி மினரல் ஆயிலா இருக்கலாம். ரெண்டாவது கெமிக்கல்ஸ். வீட்ல செய்யும்போது உங்களுக்கு தூய்மையான கலப்படம் இல்லாத எண்ணெய் கிடைக்குது.
ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் ஒரு தடவை செஞ்சா ஒரு மாசம் வரைக்கும் வரும்.
நீங்க சொல்றது சரிதான். குவாலிட்டி நம்ம கையில இருக்கு. சரி, எண்ணெய் ரெடி. ஆனா அத பயன்படுத்துறதுலயும் ஒரு முறை இருக்கு இல்லையா? மசாஜ் பத்தி ரொம்ப வலியுறுத்திருக்காங்க.
நிச்சயமா. எண்ணெய்ங்கிறது ஒரு வண்டி மாதிரி தான். மசாஜ் தான் அந்த வண்டியை ஓட்டிட்டு போய் சத்துக்களை வேர்ல சேர்க்கிற டிரைவர்.
<laughs> நல்ல உவமை.
உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி எண்ணெய தடவிட்டு விரல் நுனியால ஒரு பத்து நிமிஷம் வட்டமா மசாஜ் பண்ணணும். இதுதான் நம்ம முதல்ல பேசின அந்த சப்ளை லைனை, ரத்த ஓட்டத்தை.
ஆமா, ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துது. நைட்ல மசாஜ் பண்ணிட்டு தூங்குறது இன்னும் பெஸ்ட். ஏன்னா ராத்திரி முழுக்க அது ஊறி வேர்களை பலப்படுத்தும்.
அருமை. சோ எண்ணெய் மசாஜ் மூலமா அஸ்திவாரத்தையும் சப்ளை லைனையும் பலப்படுத்திட்டோம். அடுத்து இன்னும் கொஞ்சம் ஆழமான ஊட்டச்சத்துக்கு உங்க குறிப்புகள்ல சில ஹேர் பேக்ஸ் இருக்கு.
ஆமா.
முதல் பேக் ரொம்ப சிம்பிள். ஒரு முட்டை, ரெண்டு ஸ்பூன் தயிர், ஒரு ஸ்பூன் கடலை மாவு.
இது வந்து ஒரு இன்ஸ்டன்ட் நியூட்ரிஷன் ஷாட் மாதிரி.
ஓஹோ. முட்டையில இருக்கிற புரோட்டீன் முடியோட கட்டுமான பொருளான கெரட்டினை சரி பண்ணும். தயிர் வந்து ஒரு நல்ல கிளென்சர்.
அதுல லாக்டிக் ஆசிட் இருக்கிறதாலயா?
கரெக்ட். அது டெட் செல்ஸை நீக்கிடும். கடலை மாவு வந்து தலையில இருக்கிற அதிகப்படியான எண்ணெயை உறிஞ்சிடும். இந்த மூணு சேரும்போது அது ஒரு கம்ப்ளீட் ட்ரீட்மெண்ட்.
ரெண்டாவது பேக் வந்து
வெந்தயத்தை ஊற வச்சு அரைச்சி தயிரோட கலந்து பயன்படுத்துறது. இது முதல் பேக்கை விட கொஞ்சம் இன்டென்ஸான சிகிச்சை மாதிரி தெரியுதே. மிகச்சரி. வெந்தயத்துல வந்து முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய புரோட்டீன்ஸ் நிறைய இருக்கு. அதோட வழுவழுப்பு தன்மை ஒரு நேச்சுரல் கண்டிஷனர் மாதிரி வேலை செஞ்சு முடி உடையறத குறைக்கும்.
ம்
இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த வாராந்திர சிகிச்சையை உங்க ரொட்டீன்ல எப்படி எளிதா சேர்க்க முடியும்? ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையிலயா, இல்ல உங்களுக்கு எப்ப ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்பவா? இத ஒரு வேலையா பார்க்காம உங்களுக்கான ஒரு செல்ஃப் கேர் டைமா ஒதுக்கினா மனசுக்கும் நல்லது, முடிக்கும் நல்லது.
ஆஹா, இந்த எண்ணெய் ஹேர் பேக் மூலமா நாம முடிய வெளியில இருந்து சரி பண்றோம். இது அஸ்திவாரத்தை பலப்படுத்துற மாதிரி. ஆனா ஒரு பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா வெறும் அஸ்திவாரம் மட்டும் பத்தாது இல்லையா? செங்கல், சிமெண்ட் எல்லாம் தரமா இருக்கணும்.
மிகச் சரியான இணைப்பு.
உங்க குறிப்புகள் படி பார்த்தா அந்த கட்டுமான பொருட்கள் உள்ள இருந்து தான் வரணும். இது நம்மள நேரா உணவு பழக்கத்துக்கு கூட்டிட்டு போகுது.
கரெக்ட். நாம வெளியே என்னதான் பண்ணாலும் உள்ள இருந்து தேவையான கட்டுமான பொருட்கள் கிடைக்கலனா ஒரு பிரயோஜனமும் இல்ல. உங்க குறிப்புகள்ல கீரை, பாதாம், வால்நட், முட்டை, பழங்கள்னு ஒரு லிஸ்டே இருக்கு.
ஆமா.
இதுல ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கு. கீரையில இருக்கிற இரும்புச்சத்து ஆக்சிஜனை முடி வேர்களுக்கு கொண்டு போகும். இரும்புச்சத்து குறைபாடு முடி உதிர்வுக்கு ஒரு முக்கியமான காரணம். முட்டையில பயோட்டின் இருக்கு, வால்நட்ல ஒமேகா த்ரீ இருக்கு. எல்லாமே முடி வளர்ச்சிக்கு ரொம்ப அவசியம்.
அந்த லிஸ்ட்ல ஒரு விஷயம் என்ன கொஞ்சம் ஆச்சரியப்படுத்துச்சு. ஒரு நாளைக்கு மூணுல இருந்து நாலு லிட்டர் தண்ணி குடிக்கணும்னு சொல்லிருக்காங்க.
ம்ஹும்.
அது கொஞ்சம் அதிகம் இல்லையா? முடி உதிர்வுக்கு அவ்வளோ தண்ணி தேவையா? இல்ல இது ஒரு பொதுவான ஹெல்த் டிப்பா?
இது ஒரு அருமையான கேள்வி. நிச்சயம் தேவை.
இப்படி யோசிச்சு பாருங்க, நீங்க எவ்வளோதான் சத்தான சாப்பாடு சாப்பிட்டாலும் அந்த சத்துக்களை உடம்போட எல்லா பகுதிக்கும், குறிப்பா முடி வேர்களுக்கு கொண்டு போறது எது?
தண்ணீர்.
அதேதான். உங்க உடம்புல தண்ணி இல்லைன்னா அந்த சப்ளை சிஸ்டமே நின்னுடும். அதனால மூணு நாலு லிட்டருங்கிறது ஒரு இலக்கா இருக்கலாம். ஆனா போதுமான தண்ணி குடிக்கிறது நீங்க செய்யற மத்த எல்லா முயற்சிக்கும் ஒரு அடித்தளம் மாதிரி.
இது ஒரு புது பார்வையை கொடுக்குது. சரி, நாம இப்போ சப்ளை லைன், அஸ்திவாரம், கட்டுமான பொருட்கள் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம். ஆனா உங்க குறிப்புகள் இது எல்லாத்தையும் முடக்கி போடக்கூடிய ஒரு மறைமுக வில்லன் இருக்கிறதா எச்சரிக்குது.
ஆமா,
அதுதான் மன அழுத்தம். இதுதான் இந்த பிரச்சனையோட ஆழமான மூல காரணம்னு தோணுது.
நீங்க சரியா புடிச்சிட்டீங்க. இதுதான் அந்த துப்பறியும் கதையோட கிளைமேக்ஸ். மன அழுத்தம்ங்கிறது சும்மா ஒரு மனரீதியான உணர்வு மட்டும் இல்ல, அது உடம்புல பெரிய கெமிக்கல் மாற்றங்களை உண்டு பண்ணும்.
ஓஹோ!
நாம ஸ்ட்ரெஸ்ல இருக்கும்போது நம்ம உடம்பு ஒரு சர்வைவல் மோடுக்கு போயிடும். அப்போ சரி, என் சக்தி எல்லாத்தையும் இதயம், மூளை மாதிரி முக்கியமான உறுப்புகளுக்கு அனுப்பணும்னு அது முடிவு பண்ணும். முடி வளர்ச்சிங்கிறது அதுக்கு ஒரு அத்தியாவசியம் இல்லாத விஷயம், ஒரு ஆடம்பரம். அதனால முடிவேர்களுக்கு போற சப்ளைய கட் பண்ணிடும்.
அடடா, உடம்பே அப்படி ஒரு முடிவை எடுக்குதா? என் மனசுல ஏற்படுற ஒரு உணர்ச்சி என் தலையில இருக்கிற முடியை எப்படி கொட்ட வைக்குதுங்கிற கேள்விக்கே இதுதான் பதில் போல.
நிச்சயமா. மன அழுத்தம் இருக்கும்போது கார்டிசோல்னு ஒரு ஹார்மோன் அதிகமாகும்.
ம்.
இந்த ஹார்மோன் முடியோட வளர்ச்சி சுழற்சியே பாதிக்கும். அதாவது வளரும் நிலையில இருக்கிற முடிகளை நேரடியா உதிரும் நிலைக்கு தள்ளி விட்டுடும்.
அதனாலதானா திடீர்னு முடி கொட்டுதா?
கரெக்ட். இதுக்கு பேரு டீலோஜன் எஃப்ளூவியம். ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு சம்பவத்துக்கு பிறகு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு இது நடக்கும்.
இது கேட்கவே கவலையா இருக்கு. அப்போ நல்ல சாப்பாடு, நல்ல எண்ணெய் எல்லாம் பயன்படுத்தினாலும் மன அழுத்தம் இருந்தா நாம ஜெயிக்க முடியாத ஒரு போர்ல தான் போராடுறோம்.
உண்மைதான்.
உங்க குறிப்புகள் தூக்கம், யோகா மாதிரி விஷயங்களை பரிந்துரைக்குது. அதோட நாம தெரியாம செய்யற சில தவறுகளையும் சொல்லுது. அதுல ஒண்ணு ஈரமான முடிய சீவுறது.
ஆமா, இது ரொம்ப பொதுவான தவறு. முடி ஈரமா இருக்கும்போது ரொம்ப பலவீனமா இருக்கும். அப்போ சீவும் போது அது ஈஸியா உடைஞ்சிடும்.
அகலமான பல் இருக்கிற சீப்பு பயன்படுத்தினா பரவாயில்லையா?
ஆமா, அது நல்லது. இல்லனா முடி கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறம் சீவலாம்.
அதே மாதிரி முடிய ரொம்ப இறுக்கமா கட்டுறது டிராக்ஷன் அலோபேஷியான்னு ஒரு முடி உதிர்வை ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க.
மிகச்சரியா சொன்னீங்க.
டிராக்ஷன்னா இழுவிசை. நாம தினமும் டைட்டா போனிடெயில் போடும்போது அந்த வேர்க்காலுகளுக்கு ஒரு தொடர்ச்சியான இழுவிசையை கொடுக்கறோம். இது ஒரு மெக்கானிக்கல் பிரச்சனை.
கரெக்ட். அந்த தொடர்ச்சியான இழுவிசை மயிர்கால்களை நிரந்தரமா சேதப்படுத்திடக்கூடும். மத்த தவறுகள்னு பார்த்தா தினமும் ஷாம்பு போடுறது, அதிக கெமிக்கல் பயன்படுத்துறது, இந்த சின்ன சின்ன தவறுகளை சரி பண்ணாலே பாதி பிரச்சனை தீர்ந்துடும்.
ஆக இன்னைக்கு நாம பேசுனதுல இருந்து தெரிய வர்றது என்னன்னா, முடி ஆரோக்கியம்ங்கிறது ஒரு முழுமையான அணுகுமுறை. அது வெறும் எண்ணெய், ஷாம்பு சம்பந்தப்பட்டது இல்ல. இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி. ரத்த ஓட்டம், ஆரோக்கியமான தலைச்சர்மம், சத்தான சாப்பாடு, மன அழுத்தம் இல்லாத வாழ்க்கை முறை எல்லாமே ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கு.
இதுல ரொம்ப முக்கியமானது பொறுமை. இது ஒரு மரம் நடுற மாதிரி பார்க்கணும்.
நல்ல உவமை.
ஒரு விதைய நட்டுட்டு சீக்கிரம் வளருன்னு கத்த முடியாது. அதுக்கு தினமும் தண்ணி ஊத்தணும், சூரிய ஒளி கிடைக்கணும், பார்த்துக்கணும். ரசாயன சிகிச்சைகள் வந்து ஒரு காய்ந்த குச்சியில பிளாஸ்டிக் இலைய ஒட்டுற மாதிரி. ஆனா இயற்கை முறைகள் தான் அந்த மண்ணையே சரி பண்ணி மரத்தை வலுவா வளர வைக்கும்.
அருமை. உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி இயற்கை முறைகள் மெதுவா வேலை செய்யலாம். ஆனா ஒரு ரெண்டு மூணு மாசம் தொடர்ந்து செஞ்சா நிச்சயமா நிரந்தரமான பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இந்த அணுகுமுறை முடிய மட்டும் சரி பண்ணல, நம்ம ஒட்டுமொத்த வாழ்க்கை முறையையே மேம்படுத்துது.
உண்மைதான்.
நல்ல சாப்பாடு, போதுமான தூக்கம், மன அமைதி, இது எல்லாமே பொதுவான ஆரோக்கியத்துக்கும் அவசியம் தானே? முடிங்கிறது அதோட ஒரு வெளிப்பாடு, அவ்வளவுதான்.
இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம். நம்ம தலைமுடி வந்து நம்ம ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தோட ஒரு குறியீடு. அது நம்ம கிட்ட ஏதோ சொல்ல முயற்சி பண்ணுது. இன்னைக்கு நம்ம பேசுனதுல உங்க முடி பராமரிப்பை தாண்டி உங்க பொதுவான ஆரோக்கியத்தை மேம்படுத்த நீங்க உடனே செய்யக்கூடிய மிகச்சிறிய எளிதான மாற்றம் எதுவா இருக்கும்?
ஹம்.
அது தினமும் எக்ஸ்ட்ராவா ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறதா இருக்கலாம், இல்ல தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்றதா இருக்கலாம். எதுவா வேணும்னாலும் இருக்கட்டும், அந்த ஒரு சின்ன மாற்றத்திலிருந்து தொடங்குங்க.